வணக்கம் நண்பர்களே, ஆரோக்கியா வியூஸிலிருந்து உங்கள் ஆரோக்கிய ராணி பேசுகிறேன். இப்போ சமீபத்தில் பரபரப்பாக பேசப்படுற ஒரு நிகழ்ச்சி என்னன்னா, விக்னேஷ்ங்கிற இளைஞர் வந்து அவங்க அம்மா கேன்சர் நோயாளி, அவங்கள வந்து இப்போ கிண்டி அரசு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து தவறான சிகிச்சை கொடுத்தார் டாக்டர் அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து கத்தியால் குத்திட்டார். இப்போ தவறு எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ நடுநிலைமையோடு ஆராய்ச்சி பண்ணோம். இப்போ விக்னேஷ் தரப்புல இருந்து பார்த்தா அந்த அம்மாவுக்கு எல்லா வேலைகளையும் அவர் தான் பார்த்துருக்கிறார். அவங்க நோயால வேதனைப்படுவதையும் அவங்களுடைய கண்டிஷன்ஸ் எல்லாம் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். அவரும் அவரும் வேதனை அடைஞ்சிருக்காரு. அதனால ரொம்ப மன அழுத்தத்துல ஒரு விரக்தியான நிலையில இருந்திருக்கிறார். இந்த நேரத்துல அந்த டாக்டர் வந்து அவருடைய பேச்சுக்கள் நடவடிக்கைகள்லாம் ரொம்ப கடுமையா இருந்திருக்கு. அதனால இவர் மன அழுத்தத்தின் காரணமா அவர் போய் கத்தியால குத்திட்டாரு. இது சரியா அப்படின்னு நான் இது சரிதான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இது தவறு. சட்டத்தை வந்து யாரும் கையில் எடுக்கக்கூடாது. ஆனால் இந்த அளவிற்கு அவர் மனம் அழுத்தம் ஏற்படுகிற அளவிற்கு அந்த டாக்டர் நடந்திருக்காரு. இப்ப டாக்டர் தரப்புல இருந்து பார்ப்போம். அவர் இந்த டாக்டரும் வந்து ஒரு நோயாளியா தான் இருக்கிறார். அவருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்ப டாக்டர்ஸ் வந்து ஏன் அந்த அளவுக்கு பண்றாங்க அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா, அவங்களுக்கு ஒர்க் லோடு அதிகம். இப்போ அரசு மருத்துவமனைகள் எடுத்துக்கிட்டா நிறைய இடங்கள் வந்து நிரப்பப்படாம இருக்கு. நிறைய மருத்துவர்கள், செவிலியர்கள், காலி பணியிடங்கள்லாம் நிறைய இருக்கு. அதுக்கு வந்து போதிய மருத்துவர்கள் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படாது. ஒரு சில மருத்துவர்களை கொண்டு நம்ம வந்து வேலைகள் நடக்கும் பொழுது அவங்களுக்கு ஒர்க் லோடு அதிகமான வேலை சுமை அதிகமாகி அவர்கள் வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்படுகிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் அவங்க இந்த மாதிரி கடுமையா நடந்துக்கிறாங்க. இப்ப டாக்டர்கள் வந்து கிராமப்புறங்கள்ல தெய்வத்துக்கு அடுத்து டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப டாக்டர்கள் வந்து எப்படி நடந்துக்கணும்னா கருணையோடு இரக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். இப்ப அந்த பையன்ட்ட வந்து அவர் வந்து அமைதியா பேசி, இந்த மாதிரி உங்க கண்டிஷன்ல உங்க அம்மா இருக்கிறாங்கப்பா, இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி ரொம்ப பொறுமையா வந்து அவர் எடுத்து சொல்லியிருந்தாருன்னா இந்த அளவிற்கு வந்து அந்த பையன் வந்து செயல்பட்டிருக்க மாட்டான். இப்போ பிரச்சனை என்ன, இப்ப இதுக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னா, இப்போ விக்னேஷ் வந்து கத்தியால் குத்துனது தவறு. தவறு செய்தவர்கள் வந்து கண்டிப்பா தண்டிக்கப்படணும். ஆனா அதற்கு விக்னேஷ்க்கு வந்து முதல்ல வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும். அவருடைய மன அழுத்தத்தை போக்கணும். அவர் வந்து இன்னும் இந்த மாதிரி தீவிரவாத செயல்களில் ஈடுபடக்கூடாது. அந்த அளவிற்கு அவருக்கு வந்து நிலைமையை எடுத்து சொல்லி அவருக்கு வந்து நம்ம பொறுமையா அவரை ஹேண்டில் பண்ணணும். அதே நேரம் டாக்டர்ஸ்க்கு எப்படின்னா, பொது மருத்துவமனையில நிறைய டாக்டர்ஸ பணியிடங்கள் எல்லாம் நிரப்பி நிறைய டாக்டர்ஸ் வந்து பணிபுரிஞ்சாங்கன்னா இந்த மாதிரி வந்து டாக்டர்ஸ்க்கு வந்து அவர்கள் வந்து எந்த அளவிற்கு வேலை செய்ய முடியுமோ அந்த வேலைகளை வந்து அவங்க ஃப்ரீயா செயல்படலாம். ரெண்டாவது வந்து அவங்களுக்கும் குடும்பம் பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, அவரும் பாதுகாப்போடு இருக்கணும். தொழில் பாதுகாப்பு அப்படிங்கிறது முக்கியம். இது வந்து அரசு வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்த தொழிலா இருந்தாலும் சரி, தொழில் பாதுகாப்பு, செய்யற தொழில அவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். எப்படி இந்த மாதிரி எதிர் விளைவுகள்லாம் ஏற்படுது அப்படின்னா, ஒண்ணு வந்து விரக்தி, இயலாமை, வேலை இல்லாமை, போதை, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல தான் இந்த மாதிரி தீவிரமா எதிர் விளைவுகள்லாம் ஏற்படுது. அது என்ன பிரச்சனைன்னு நம்ம கண்டறிந்து அதை நீக்கிறதுக்கான நம்ம நடவடிக்கையெல்லாம் ஏற்படணும். இப்ப ரெண்டு விதமான இருக்கு பிரச்சனை. என்னன்னா, ஒண்ணு வந்து கிரைம். எப்படி கிரைம்னா சட்டத்தால் தண்டிக்கப்படுற ஒரு கிரைம் இருக்கு. இன்னொன்னு வந்து எமோஷனல் கிரைம், அதாவது உணர்வு ரீதியாக வந்து எதிர்விளைவாற்றுறது. இப்போ நம்ம விக்னேஷ் இந்த இளைஞர் வந்து பண்ணியிருக்கிறது வந்து அவருக்கு எமோஷனல்ல ஏற்பட்ட ஒரு விளைவு. இந்த இதையும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே இதற் இந்த பிரச்சனைக்கான தீர்வு எதிர்காலத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடக்கக்கூடாது என்பதை வந்து அலசி ஆராய்ந்து அரசு வந்து அதற்கான தக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு காலி இடங்களை நிரப்பி நிறைய மருத்துவர்கள், போதிய மருத்துவர்கள், போதிய செலவு செவிலியர்கள், அது மட்டுமல்லாது நல்ல அந்த பொது சுகாதாரத்தை மேற்கொண்டு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இந்த மாதிரி விளைவுகள் ஏற்படாது. அதே மாதிரி டாக்டர்ஸ்க்கும் உரிய பாதுகாப்பு வேணும். அதையும் நம்ம அரசு மேற்கொள்ளணும். இதை வந்து என்னுடைய கருத்தா நான் உங்க மத்தியில பதிவிட்டுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.